அமித்ஷாவை சந்திக்க மறுத்த எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பூகம்பம், அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பது, அமித்ஷா அவர்கள் இன்னொரு திட்டத்தை தனது கையில் எடுத்து அதை செயல்படுத்த தொடங்கி இருப்பது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்? இந்த கூட்டணி கப்பல் கரை சேருமா? பார்ப்போம் காணொலியில். வட மாநிலங்கள்ல அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லி புகழப்படக்கூடிய அமித்ஷா அவர்கள், அமித்ஷா இறங்கி ஒரு வேலை செஞ்சார்னா அது வெற்றி தான். அந்த அளவுக்கு தந்திரமாக அவருடைய வேலைகள் இருக்கும். அந்த அளவுக்கு அரசியல் நகர்வுகளை செய்யக்கூடியவர் அமித்ஷா அவர்கள். ஆனால் அந்த அமித்ஷாவை மறுபடியும் மறுபடியும் தண்ணி குடிக்க வைக்கக்கூடிய வேலையை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம், அதனுடைய நிறைவு விழா புதுக்கோட்டையில் நடந்தது. இந்த புதுக்கோட்டையினுடைய நிகழ்வுக்கு வந்த அமித்ஷா அவர்களை வரவேற்பதற்காக அதிமுகவிலிருந்து எந்த ஒரு நபரும் தலைவர்கள் வந்து போகல. இது மிகப்பெரிய அவமானமாக அமித்ஷாவுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த அவமானம் அமித்ஷா அவர்கள் மேடையில் பேசும்போதே நம்ம பார்த்தோம். ஏன்னா என்டிஏ கூட்டணி ஆட்சி இங்கே அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த என்டிஏ கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படிங்கிறத அவர் சொல்லலை. மறுபடியும் மறுபடியும் அவர் மறுத்துட்டே வர்றார். அதாவது எப்படி வந்து பீகார்ல எலெக்ஷனுக்கு முன்னால நிதிஷ்குமாருடைய பேரை சொல்லலையோ அதே மாதிரியான ஒரு நிலையை இங்க அமித்ஷா அவர்கள் கையில எடுத்திருக்கிறார். அப்போ அமித்ஷாவினுடைய இந்த நிலைப்பாட்டில் இதனுடைய பின்னணியில பல்வேறு திட்டங்கள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 2024 நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை, இனி அவர்களோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரு. பட்டாசுகள் எல்லாம் வெடித்து அதை கொண்டாடினார்கள். அப்ப தமிழகத்தினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறது போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த உரை இருந்தது, அந்த முடிவு இருந்தது. ஆனா 2026 எலெக்ஷனை முன்னிட்டு அவருடைய சில ஊழல் பிரச்சனைகளை கையில எடுத்து அமித்ஷா அவர்கள் அலைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தூக்கி இந்த கூட்டணி பேரத்தை முடித்தார். இந்த கூட்டணி பேரத்தை முடித்த பிறகு மற்ற கட்சிகளை மட்டும் இல்லை, இந்த அதிமுகவிலிருந்து வெளியேறி சென்ற டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் இந்த அத்தனை நபர்களையும் உள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான திட்டத்தையும் அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் ஒரு ப்ரெஷரை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதுவரைக்கும் அந்த வேலை வந்து நடக்கலை. அதற்காகத்தான் சில நாட்களுக்கு முன்னால மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயலை வந்து அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சு இந்த விஷயத்தை பேசி முடியுங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டேருந்து உறுதியான எந்த பதிலும் இல்லை. அதற்கான வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, ஏன் அவர் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் கட்சிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கு மறுக்கிறாரு, இல்லைன்னா கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கு மறுக்கிறார்? ஏற்கனவே இவர் எப்படி இந்த பொறுப்புக்கு வந்தார் அப்படிங்கிறது தெரியும். செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து பிரிந்த நபர்களை எல்லாம் உள்ளால கொண்டு வரணும். செங்கோட்டையனை பேச வச்சதே பாஜக தான். பாஜக பேச வச்சுட்டு அது அப்புறம் வந்து செங்கோட்டையனை நட்டாத்துல விட்டாங்க. செங்கோட்டையன் இப்போ போய் தாவேக்காவில் தஞ்சம் அடைந்திருக்கிறார். அப்போ இந்த கட்சியில இந்த நபர்களை எல்லாம் கொண்டு வந்தாச்சுன்னு சொன்னா தன்னுடைய பதவிக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பித்தான் அவர் இந்த நபர்களை உள்ளால சேர்க்கறதுக்கு மறுக்கிறார். அது மட்டுமல்ல, இப்போ ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் ஒரு கேஸ் வந்து போயிட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத வெளிப்படையாக பலமுறை பேசிட்டே இருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி உள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருந்தது. அதன் காரணமாக கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்தினாங்க. அந்த வகையில் டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்தில் சொன்னது, எங்களுக்கு எங்க மரியாதை இருக்குமோ அந்த கூட்டணிக்குள்ளால நாங்கள் வருவோம் அப்படிங்கிறத டிடிவி தினகரன் அவர்கள் பேசினார். அப்போ அதுக்குள்ளால இந்த கூட்டணி பேரங்கள் சரியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர், இந்த கட்சிக்குள்ளால கூட்டணி விஷயங்களை முடிவெடுக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவெடுப்பார் அப்படிங்கிற தீர்மானங்கள் நிறைவேற்ற பிறகு அந்த வாசல்களை அடைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, இப்படி இந்த விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அப்போ திமுக இன்னைக்கு ஒரு வலுவான கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கூட்டணியில எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. அந்த கூட்டணியை உடைப்பதற்கு அமித்ஷா அவர்கள் சில முயற்சிகளை வந்து மேற்கொண்டார். காங்கிரஸ் கட்சியை இங்கிருந்து பிரித்து தவெகவுக்கு கூட கொண்டு நிறுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய திட்டமாக இருந்தது. பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து செய்து கொண்டிருந்த வேலை நமக்கு தெரியும். அதுக்கெல்லாம் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார். நாங்கள் திமுக கூட்டணியில தான் உறுதியாக இருக்கிறோம், தனிப்பட்ட நபர்களுடைய விஷயங்கள் வந்து இங்கே பெரிதாகப்படுகின்றன, தலைமை சொல்றது தான் முடிவு அப்படின்னு சொல்லி உறுதியாக அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வலிமையாக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு எதிராக இவர்கள் களத்தில் நிற்கணும்னா இந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் இருக்கு. அந்த வகையில தான் இந்த முயற்சியை தொடர்ந்து இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதற்கு எதுவுமே மசியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பொறுப்புக்கு பதவிக்கு பங்கம் விளைவிக்க கூடாது அப்படிங்கிறதுல தொடர்ந்து உறுதியாக இருக்கிறார். இதுல இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒருவேளை அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் இதுல முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருப்பாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்றதுக்கு மறுக்கிறார். கூட்டணி ஆட்சி தான் இங்க அமையும் அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் பேசிட்டு இருக்கிறார். இப்ப புதுக்கோட்டையில நடந்த இந்த கூட்டத்துல கூட அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாரு, என்டிஏ கூட்டணியுடைய ஆட்சி இங்க அமையும் அப்படிங்கிறத பேசுறார். அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத அவர் உறுதியாக சொல்லலை. அப்ப இதுவே மிகப்பெரிய பேரிடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் இங்க வரும்போது இந்த 2 நாள் பயணம், அமித்ஷா அவர்களை வரவேற்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லைன்னா அதிமுகவினுடைய மற்ற தலைவர்களோ யாருமே போகலை. இது மிகப்பெரிய அவமரியாதையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மாறி இருக்கிறது. இதுக்கு எதிர்வினையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேரை சொல்றதுக்கு அமித்ஷா அவர்கள் மறுத்தாரா, இல்லைன்னா அவர்களுடைய திட்டம்தான் என்ன அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழும்பி இருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம எடுத்தோம்னா தவெக கட்சியை இந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான முயற்சியை இவர்கள் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுல உறுதியாக இருந்தார். அவருடைய கூட்டங்கள்ல கொடி அசைத்ததெல்லாம் தெரியும். கடைசி வரைக்கும் அவர் முட்டி மோதி பார்த்தாரு, தம்பி எப்படியாவது கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது. அதற்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறத விஜய் அவர்கள் உறுதியாக சொல்லிட்டார். இந்த நேரத்தில் அப்படி சொன்னா கூட பிரச்சனை இல்லை. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சிக்குள்ளால போன பிறகு அதிமுகவினுடைய பல்வேறு தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை அந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கூட பல்வேறு நபர்கள் தவெகவில் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத அவர்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களும் பேசுறார். இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய பேரிடியாக அமையக்கூடுமோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சில அரசியல் நோக்கர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது களத்துல எந்த மாதிரியாக வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த நேரத்துல சிபிஐ விசாரணை டெல்லியில வந்து போயிட்டு இருக்கு. தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அழைத்து விசாரிக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக விஜய் அவர்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. நிச்சயமாக விஜய் அவர்கள் மீதும் மற்றவர்கள் மீதும் எஃப்ஐஆர் பாயும். இதன் மூலமாக கரூர் சம்பவத்தில் குற்றவாளிகளாக இவர்கள் வந்து பேசப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர்கள் மீது குற்றம் சாட்டி இந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை பக்காவாக பாஜக தன்னுடைய அரசியல் கணக்குகளை நிறைவேற்றுறதுக்கான ஒரு களமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கு. அப்போ இப்படி ஒரு செக்கை வச்சு தங்களுடைய அபிலாசைகளுக்கு, தங்களுடைய திட்டங்களுக்கு பலிகடாவாக விஜய் அவர்களை மாற்றக்கூடிய வேலையை நிச்சயமாக அமித்ஷா செய்வார். இப்படியும் இன்னொரு வெர்சன் வந்து போயிட்டு இருக்கு. இதுல தவெக கட்சி தனித்தோ அல்லது தவெக கூட்டணியோ சேர்ந்து எடுக்கக்கூடிய தொகுதிகள் மிக மிக முக்கியமானது. இப்போ அதிமுக பாஜக இந்த கூட்டணியை வலிமைப்படுத்தணும். இந்த கூட்டணியை வலிமைப்படுத்தாத சூழல்ல தவெக கட்சியோடு ஒரு பேரத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் அமித்ஷாவினுடைய திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இங்க அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்குறதுக்காக இவர்கள் அதிகப்படியான தொகுதிகளை வந்து கேட்டு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. 50 தொகுதிகளை பாஜக கேட்கிறது. 50 தொகுதிகள் தர முடியாது அப்படிங்கிறதுல அதிமுக உறுதியாக இருக்கிறது. இதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்காததற்கு மிக மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் சேர்த்து வச்சு வேலுச்சாமி அவர்களை திருச்சியில கூப்பிட்டு அவருக்கு மிகப்பெரிய டோஸை வந்து கொடுத்திருக்கிறாரு அமித்ஷா. அது மட்டுமல்ல, இந்த இந்த தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற லிஸ்டையும் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ 50 தொகுதிகள் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கதாபாத்திரம் ஒரு டம்மியான கதாபாத்திரமாக மாறும். தவெக கட்சி எடுக்கக்கூடிய அந்த தொகுதிகள், இவர்களுடைய கூட்டணியில் வரக்கூடிய தொகுதிகள், தேவைப்பட்டால் யாரையாவது விலைக்கு வாங்கி அப்படி ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமா அப்படிங்கிற நோக்கத்தில் கூட அமித்ஷா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற தரவுகள், தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது.
எது எப்படி இருந்தாலும் நமக்கு போக போக தான் தெரியும். நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால இதுவரைக்கும் மற்ற கட்சிகள் வாரது உறுதி செய்யப்படவில்லை. இது மிகப்பெரிய பதட்டத்தை அமித்ஷா அவர்களுக்கு உருவாக்கியிருக்கு. இந்த பதட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இவர் பல்வேறு விஷயங்களை வேற திட்டங்களை போட்டுட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்துட்டுருக்கு. எது எப்படி இருந்தாலும் பார்ப்போம். கடைசி நாட்கள் அதிரடியான பல்வேறு காட்சி மாற்றங்கள் நடக்கக்கூடும் இந்த தேர்தல் களத்தில். அது அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, தவெக கட்சிக்குள்ளாலாக இருந்தாலும் சரி, என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.